Please subscribe Sadhguru Sai Creations.
பொதுவாக இந்த சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம்? ஸோ எரிச்சல் இருக்கிறத நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். காலில் வந்து ஒரு சென்சேஷனே எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கின்ல நிறைய இச்சிங் இருக்கும், இது பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ ரொம்ப ட்ரை ஸ்கின் ஆகுதுங்க, சருமத்தில் ஒரு அரிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். தினம்தோறும் ஒரு 1 அல்லது 2 இலைகளை இதை வாயில் போட்டு நம்ம மென்னுட்டே வரும்பொழுதும் சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறையும். என்ன மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம தொடர்ந்து எடுக்கும்பொழுது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு மருந்தை சாப்பிட்டா நமக்கு பிளட் சுகர் லெவல் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஒரு 10 நாட்கள் சாப்பிடும்போதே நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பொதுவாக இந்த சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம், எந்த மாதிரி மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது சுகர் லெவல் குறையுது, ஏற்கனவே நம்ம இந்த மெடிசன் எல்லாம் சாப்பிட்றோமே, இது கூட இந்த மெடிசன்ஸும் சாப்பிட்லாமா, இல்லை லோ சுகர் ஆகிடுமா, இவ்வளோ வருஷமாக கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கே, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். இதனோட சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நரம்புகள் அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஸோ டயபெட்டிக் நியூரோபதி இந்த கண்டிஷனில் பாதிக்கப்பட்டிருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கால் நரம்புகள் பாதிப்பு ஏற்படுறது, அதுக்கப்புறம் உடல் முழுவதுமே நரம்புகள் பாதிப்பு, இன்னும் ஒரு சிலருக்கு 2 கால் பாதங்கள்லேயும் ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கிறது. ஸோ எரிச்சல் இருக்கிறத நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். காலில் வந்து ஒரு சென்சேஷனே எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கால் நரம்புகள் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டு நம்ம இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நரம்புகள் பாதிப்பு சரியாவதற்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ நரம்புகள் வந்து சரியாகணும், சுகர் லெவல் நமக்கு குறையணும். அதுலேயும் முக்கியமாக இந்த 3 months average blood sugar level பார்ப்போம் இல்லைங்களா? HbA1c level பார்க்கும்போது 9, 10, 11 இந்த மாதிரி அதிகரிச்சுக்கிட்டே இருந்ததுன்னா ஸோ இது நமக்கு நல்லா குறையிறதுக்கு எந்த மாதிரியான மூலிகைகள் நமக்கு பலன் தரும் அப்படின்னு பார்க்கலாம். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா சீந்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. ஸோ சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களுக்கு சீந்தில் மூலிகை ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இதனோட வந்து பார்த்தோம்னா இதனுடைய முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய டேனின்ஸ், ஸோ அதில் முக்கியமாக அந்த தோற்பு சுவை சுகர் லெவலை நமக்கு நல்லாவே குறைச்சிடும். இதிலிருந்து எடுக்கக்கூடிய சீந்தில் சர்க்கரை அப்படின்ற மருந்து, இது வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இந்த இலைகள், இதனுடைய தண்டு பகுதி, இது எல்லாமே சர்க்கரை நோயை குறைக்கக்கூடியது. அதிலிருந்து வரக்கூடிய சர்க்கரை நோயினால் வரக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இது குறைக்கக்கூடியது. சீந்தில் வந்து பொடியாக நம்ம பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்ததாக இதில் முக்கியமாக மாசிக்காய். ஸோ மாசிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை இது நல்ல ஒரு துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. சுகர் லெவலை நமக்கு நல்லாவே குறைக்கும். பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். சுகர் இருக்கிற நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஸ்கின்ல நிறைய இச்சிங் இருக்கும், இது பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ ரொம்ப ட்ரை ஸ்கின் ஆகுதுங்க, சருமத்தில் ஒரு அரிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து சரி செய்கிறதுக்கும் நமக்கு மாசிக்காய் பயன்படுது. ஸோ தொடர்ந்து இந்த சீந்தில், மாசிக்காய், இதனோட கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் பெஸ்ட் நர்வின் டானிக் அப்படின்னு சொல்லலாம். நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடியது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு கால் பாத எரிச்சல் இருக்குது அப்படின்னா அதெல்லாமே சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த கருஞ்சீரகம் பயன்படுது. ஸோ இதனோட கருஞ்சீரகம் நம்ம சேர்க்க போகிறோம். அடுத்ததாக முக்கியமான ஒரு மூலிகை ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடியது பார்த்தோம்னா சோம்பு. இந்த சோம்பு நம்ம வீட்டில் வந்து பயன்படுத்துவோம். இந்த பெருஞ்சீரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃபைபரும் பார்த்தோம்னா நம்ம கட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு சரியாக டைஜஷன் ஆகலை, கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு பெருஞ்சீரகம் பயன்படுது. ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே நம்ம சீந்தில் வந்து 100 கிராம் எடுக்கிறோன்னா மற்ற மூலிகைகள் எல்லாமே 50 கிராம் அளவுக்கு எடுத்து நம்ம பொடி செய்து இதை எடுத்து வச்சணும். பொடியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா நல்ல கஷாயமாக பயன்படுத்துகிறோம். ஸோ கஷாயமாக பயன்படுத்தும் பொழுது அந்த மாசிக்காய் அதில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை தண்ணீரில் அப்படியே நமக்கு இறங்கி நல்ல மைல்டாக ஒரு கசப்பும் துவர்ப்பும் சேர்ந்த மாதிரி இந்த கஷாயம் நமக்கு இருக்கும். ஸோ பொதுவாகவே கசப்பு நிறைய சாப்பிட்டா நமக்கு சுகர் குறையும் அப்படின்னு நம்ம நிறைய கசப்பு சார்ந்த பொருட்களாகவே சாப்பிட்டுட்ருப்போம் இல்லையா? ஸோ இதை சரி செய்கிறதுக்கு ரெகுலராக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்குது. Blood sugar level 3 months once நம்ம செக் பண்ணிக்கிட்டே வரும்போது, ஸோ இது ஒரு 3 months ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம செக் பண்ணும்போது நார்மலாகவும் நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஸோ ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், சுகர் வந்ததுக்கப்புறம் ஒரு சிலருக்கு வெயிட் லாஸ் ஆகும், சிவியராக வெயிட் லாஸ் ஆகுதுங்க, என்ன ரீசன்னே தெரியல, ஸோ வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த வெயிட் லாஸ் ஆகுதுன்னா இதை நம்ம தடுக்கிறதுக்கும் இந்த பொடி நமக்கு பயன்படுது. இது உணவில் நம்ம சேர்க்கக்கூடிய வெஜிடபிள்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது நமக்கு மிக சிறந்ததுன்னா கொத்தவரங்காய், வெண்டைக்காய் ரொம்ப சிறந்தது. அதுலேயும் இந்த பாகற்காயில் காட்டு பாவக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கக்கூடியது. ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது வாரம் ஒரு 2 முறை சர்க்கரை நோயாளிகள் இதை பயன்படுத்தும் பொழுது, இல்லைங்க பார்டர்லைன் டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இப்போ தான் வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னாலும் இதை நம்ம ரெகுலராக பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இந்த காய்கறிகளை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நார்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள், கீரை வகைகளை நம்ம பயன்படுத்தலாம். இந்த மூலிகைகள் அப்படின்னு பார்க்கும்போது இன்சுலின் தாவரம் அப்படின்னு ஒரு தாவரம் இருக்கு இல்லையா, நமக்கு தெரியும். தினம்தோறும் ஒரு 1 அல்லது 2 இலைகளை இதை வாயில் போட்டு நம்ம மென்னுட்டே வரும்பொழுதும் சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறையும். ஸோ நம்ம என்ன மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம தொடர்ந்து எடுக்கும்பொழுது, உடலில் நம்ம சேர்த்து எடுக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய இந்த கழிவுகள் வெளியேறது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவும் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த பதிவில் பிளட் சுகர் லெவல் குறைக்கிறது முக்கியமான ஒரு மெடிசனை பற்றி பார்த்தோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.